தூத்துக்குடியில் ஆயிரம் மாதங்கள் பிரார்த்தனை செய்த பலன் தரும் லைலத்துல் கத்ர் இரவு பழமையான ஜாமியா பள்ளிவாசலில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை. பள்ளிவாசலில் நோன்பாளிகளுக்கு சகர் உணவு மற்றும் இப்தார் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த நிர்வாகிகளுக்கு தலைவர் மீராசா சால்வை அணிவித்து பாராட்டு. இஸ்லாமியர்களின் ஐந்து கடமைகளில் ஒன்றான ரமலான் நோன்பை இஸ்லாமியர்கள் கடைபிடித்து வருகின்றனர். இதில் வரும் இருபத்தி ஏழாவது இரவு லைலத்துல் கத்ர் என இஸ்லாமியர்களால் கொண்டாடப்படுகின்றது. இந்த இரவு பள்ளிவாசலில் சென்று தொழுகை நடத்தினால் ஆயிரம் மாதங்கள் தொழுகை நடத்தியதற்கு பலன் கிடைக்கும் என்பது திருக்குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசலில் நடைபெற்ற லைலத்துல் கத்ர் இரவில் ஜாமியா பள்ளிவாசல் இமாம் அப்துல் அலீம் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் இமாம் சதக்கத்துல்லா, அரபிக் கல்லூரி பேராசிரியர் சம்சுல் ஆகியோர் சிறப்பு தொழுகை நடத்தினர். இதில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர்.
الله أكبر الله أكبر الله أكبر. غير المغضوب عليهم ولا الضالين. والضحى والليل إذا سجى ما الله لمن حمده. الله أكبر. الحمد لله المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب. والتين والزيتون وطور. الله لمن حمده. الله أكبر. الله أكبر.
இதில் கலந்து கொண்ட இஸ்லாமியர்கள் உலக நன்மை மற்றும் உலக அமைதி, இயற்கை வளம் செழிக்க வேண்டி சிறப்பு துவா செய்தனர்.
وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته آناء الليل وآناء النهار واجعله لنا حجة يا رب العالمين. كلامك العزيز هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة منا إلى رحيمنا ومولانا محمد صلى الله عليه وسلم خاصة، ثم إلى أرواح الأنبياء والأولياء والعلماء والفقهاء والشهداء والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات. وخصوصا إلى اللهم اجعل قبورهم وقبورنا روضة من رياض الجنان، ولا تجعل قبورهم وقبورنا حفرة من حفر النيران. اللهم أعيدهم وأعيدنا من فتنة القبر. اللهم وسع قبورهم، اللهم لا تضيق قبورهم، اللهم اجعل قبورهم نورا. اللهم يا أرحم الراحمين. اللهم وفقنا ولهم مع محمد، مع محمد رسول الله صلى الله عليه وسلم في جنة الفردوس برحمتك يا
இதனைத் தொடர்ந்து ஜாமியா பள்ளிவாசல் தலைமை மீராசா மரைக்காயர்களுக்கு ஜாமியா பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் அலீம் சால்வை அணிவித்து வரவேற்றார். பின்னர் ஜாமியா பள்ளிவாசலில் ரமலான் மாதத்தில் முப்பது நாட்களும் நோன்பு இருந்த இஸ்லாமியர்களுக்கு தினமும் காலை சஹர் உணவு ஏற்பாடு செய்த தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசல் பாதுஷா சஹர் செயலாளர் எம் எப் எஸ் ரஹ்மான், தலைவர் நவ்ரங் ஷஹாபுதீன், பொருளாளர் ரஃபீக், துணை செயலாளர் முகமது சவைஸ் மற்றும் கமிட்டி உறுப்பினர்கள் முஹைதீன் மூசா, முகமது குட்டி, நியாஸ், ஷெரீப், பாபு, இம்ரான், ஷேக், ஆட்டோகாஜா, ஹரீம், அரபி, வக்கீல், அஜீஸ், அப்துல் ரசாக் ஆகியோருக்கு ஜாமியா பள்ளிவாசல் தலைவர் மீராசா மரைக்காயர் சால்வை அணிவித்து பாராட்டினார். தொடர்ந்து மாலையில் இப்தார் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த துணைத் தலைவர் சிராஜுதீன், செயலாளர் எம் எஸ் எப் ரஹ்மான், பொருளாளர் Moosa, H M Meerasa, Jabir, Peer Maideen, Meeran, A to Z Karim, Jafar, Razak, metro Sheikh, star mobile Mohammed Kutty, வழக்கறிஞர் அஜீஸ், நூர்தீன் மற்றும் ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை அர் ரஹ்மானியா நற்சேவை மையம் உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை தலைவர் மீராஷா மரைக்காயர் சால்வை அணிவித்து அவர்களை பாராட்டினார். இதனைத் தொடர்ந்து ஜாமியா பள்ளிவாசல் இமாம்கள் சதக்கத்துல்லா, அப்துல் அலீம் ஆகியோர் சிறப்பு சொற்பொழிவு நடைபெற்றது.
இரவில் நாடிய நாட்டங்கள் எல்லாமே நாயனே நீ அருள்வாய். பாவங்கள் நீக்கியே பரிசுத்தமாக்கியே பாவிகள் எல்லோரும் உன்னருளால் பாலகர் ஆகிடுவோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மத் வ அலா ஆலி சையிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சகோதரர்களே, பாசத்திற்குரிய உடன்பிறப்புகளே, கண்ணியமான நிர்வாக பெருமக்களே, அல்ஹம்துலில்லாஹ் பெருந்திரளாய் இப்பொழுது கூடியிருப்பது போல நாளை மறுமையிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தின் சோலையிலே நபிமார்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. ஆமீன்.
இன்றிலிருந்து இதே லைலத்துல் கத்ர் இரவு ரமலான் இருபத்தேழு, ஒரு அறுபத்தி ஏழு அல்ல எழுபத்தாறு, எழுபத்தாறு ஆண்டுகளுக்கு முன்னால் இதே லைலத்துல் கத்ர் இரவு இந்த நாடு சுதந்திரம் அடைகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரமலான் இருபத்தேழு இதே இரவிலே நள்ளிரவில் தான் ஆகஸ்ட் பதினைந்தாக இருந்தது. இந்தியா வெள்ளைக்காரரிடமிருந்து விடுபட்டு விடுதலையான நாள் லைலத்துல் கத்ர். அன்றைய நம்முடைய தலைவர்கள், பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் லைலத்துல் கத்ர் இரவிலே அழுது அழுது துவா செய்து இந்த நாடு வெள்ளையிடமிருந்து விடுபட்டதற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திய அற்புதமான தருணம். இப்பொழுது இதே லைலத்துல் கத்ர் இரவிலே நாம் அனைவரும் இங்கே ஒன்று கூடி, ரப்பே, நாடு வெள்ளையரிடமிருந்து விடுபட்டது என்னதோ உண்மைதான், ஆனால் கொள்ளையர்களிடம் மாட்டிக்கொண்டு முழிக்கிறதே ரப்பே, நல்லாட்சியை நீ நிறுவக்கூடாதா, இன்னொரு முழுமையான விடுதலை இந்த நாட்டுக்கு கிடைத்து விடாதா அப்படிங்கிற ஆதங்கத்திலும் ஆசையிலும் தான் துவா செய்வதற்கு நாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். பெருமக்களே, இன்னொரு முக்கியமான விஷயம், இது ஒரு தேர்தல் நேரம், அதனாலே வெளியிலே ப-, பரபரப்பு, வாக்கு சேகரிக்கின்ற கூட்டம் எல்லாம் நடக்கிறது. இங்கேயும் ஒரு தலைவர் வரப்போகிறார். பள்ளிவாசல்களுக்கு இதே இரவில் பெரும் தலைவர் வரப்போகிறார். தன் படை பரிவாரங்களோடு வருகிறார். வாக்கு கேட்பதற்கு அல்ல, வாக்கு சொல்வதற்கு வருகிறார் அந்த தலைவர். தனஸ்ஸலுல் மலாயிக்கத்து வர்ரூஹ் ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் அல்லாஹ் சொல்கிறார். கேப்டன் வரப்போகிறார் இந்த இரவிலே. கேப்டனை தான் வானவர் தூக்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த கேப்டன் இல்ல, இந்த கேப்டன் வானவர்களோடு வருகிற கேப்டன். வருஷா வருஷம் லைலத்துல் கத்ரிலே பள்ளிகளில் யாரெல்லாம் வணக்கம் செய்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நாயகமே, வேற என்ன வேண்டும் எனக்கு? நாளை மறுமையிலே ஒரே கோரிக்கை, உங்கள் உம்மத்தை என் முதுகிலே சுமந்து சொர்க்கம் நான் செல்ல வேண்டும். உங்கள் உம்மத்தை வானத்தை கடக்க முடியாமல் தடுமாறி தத்தளித்துக் கொண்டிருக்கிற போது நாயகமே, இந்த அடியான் ஜிப்ரீல் வந்து உங்கள் உம்மத்தை என் சிறகிலே தாங்கி, என் முதுகிலே தாங்கி நான் அழைத்து சொர்க்கத்திலே கொண்டு போய் விட வேண்டும், அந்த ஒரு பாக்கியம்தான் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்கன்னா, இந்த உம்மத்தின் மேல் எவ்வளவு ஆசை. அப்படி ஒரு தலைவர் தன் படை பரிவாரங்களோடு வருகிற போது அவரை நாம் வரவேற்க வேண்டாமா பெருமக்களே? அவரிடத்தில் நாம் வாழ்த்து பெற வேண்டாமா? பெரும்பாலும் வாக்கு சேகரிக்க வருகிற தலைவர்கள் எல்லாம் அவர்கள் வணக்கம் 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 என்று இரு கைகூப்பி சொல்லிக் கொண்டே போவார்கள். நம்ம தலைவரும் விடிய விடிய இன்றைக்கு சலாம் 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 என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். சலாம் ஹத்தா மத்லைல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் வரைக்கும் தலைவருக்கு என்ன வேலை தெரியுமா? வணங்கி கொண்டிருக்கிற வணக்கசாலிகளே உங்களுக்கு சலாம், இபாதத் செய்யக்கூடிய வணக்கசாலிகளே உங்களுக்கு சலாம், தொழுது கொண்டிருக்கக்கூடிய வணக்கசாலிகளே உங்களுக்கு சலாம், வல்ல ரஹ்மான் உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறான் என்று வாழ்த்து சொல்வதற்கு தான் தலைவர் வருகிறார் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ப அப்படிப்பட்ட தலைவரை நாம் வரவேற்க வேண்டாமா பெருமக்களே?
இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலையும் அவங்களுடைய இந்த உம்மத்தின் மீதும் அளவு கடந்த பிரியம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். யோசி யோசித்து பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணப்படுக்கையில இருக்கிற போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் அவஸ்தைக்கு உள்ளானார். எந்த அளவுக்கு அவஸ்தைக்கு உள்ளானார்கள் என்றால், ஆயிஷா அம்மா சொல்றாங்க ரலியல்லாஹு அன்ஹா, நான் கூட ரொம்ப நாளாக நினைத்திருந்தேன், கெட்டவர்களுக்குத்தான் மரண நேரத்திலே வேதனை அவஸ்தை இருக்கும் என்று நான் ரொம்ப நாள் நினைத்திருந்தேன். ஆனால் என்றைக்கு என் கணவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண படுக்கையிலே இருக்கிற போது அவர்கள் துடிக்கின்ற அந்த துடிக்கை, அந்த அவஸ்தை, அந்த வேதனை, அந்த சங்கடத்தை பார்த்தபோதுதான் விளங்கினேன், நல்லவர்களுக்கு எந்த நிலை என்றால் நமக்கெல்லாம் எந்த நிலை என்று எனக்கு அப்பொழுதுதான் புரிந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த அவஸ்தை இருந்தது, மரண நேரத்திலே இருந்தது. அப்படி இருந்ததை பார்க்க சகிக்காமல் பக்கத்திலிருந்து பார்க்க முடியல சஃபியா அம்மாவுக்கு. சஃபியா அம்மா யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி, வாப்பாவோட கூட பிறந்த மா-, மாமி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாமி சஃபியா. சஃபியா அம்மாவுக்கு அதை பார்க்க சகிக்க முடியாம பக்கத்துல இருந்த ஒரு அறைக்குள்ளே சென்று கதவை தாளிட்டு கொண்டு நீண்ட நேரம் முஸல்லாவை விரித்து தொழு. ஏற்கனவே அல்லாஹ்விடத்தில் கேட்டுவிட்டேன், என் உம்மத்து அத்தனை பேருக்கான வலியை, வேதனையை, சக்கராத்தை யா அல்லாஹ் என் உடம்பிலே வைத்து என் உயிரை எடுத்துக்கொள், என் உம்மத்தை காப்பாற்றிவிடு, என் உம்மத்து யாருக்கும் சக்கராத்து இருக்கக்கூடாது என்று நான் ஏற்கனவே கேட்டுவிட்டேன் அம்மா. சஃபியா அம்மா அப்படி கேட்காதீங்க என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்ப என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக சஃபியா அம்மா கவலைப்படுவதோ, சஃபியா அம்மாவுடைய அழுகையை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிதாபப்படுவதோ ஆச்சரியம் அல்ல, ஏன்னா உறவு முறை. ஆனால் வானத்திலிருந்து வானவர் ஏன் இறங்கி வர வேண்டும்? சஃபியா அம்மாவுடைய கவலையை பார்த்து அவர்கள் யாருக்காக கவலைப்படுகிறார்கள் என்பது என்று புரிந்து வானவரே இறங்கி வந்து, சொல்லுங்க சஃபியா அம்மா எப்படி அழுகுறாங்க, சொல்லுங்க நாயகமே, அழவேணான்னு சொல்லுங்க என்று அவர் துடிக்கிறார் என்றால், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது தான் அவருக்கு எவ்வளவு பிரியம், இந்த உம்மத்தின் மீது தான் அவருக்கு எவ்வளவு கருணை என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதனால்தான் எங்கேயெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சிறு துன்பம் என்றால் அல்லது இந்த உம்மத்திற்கு ஒரு சிறு கஷ்டம் என்றால் உடனே இறங்கி விடுவார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அவரால் தாங்க முடியாது. எத்தனை வரலாறுகளை காட்ட வேண்டும். ஆயிஷா அம்மா கேட்டாங்க, நாயகமே, உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்ப மன வேதனைப்பட்ட சம்பவங்கள் ஏதாவது இருக்கா? உங்க வாழ்க்கையிலே ரொம்ப மன வருத்தம் அடைந்த, உங்களை மனதை பாதித்த ஏதாவது நிகழ்ச்சி உண்டா? ஆயிஷா அம்மா கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷா, அதை நான் எப்படி சொல்லுவேன்? மூன்று வருடங்கள் என்னையும் என் குடும்பத்தையும் சத்தியத்திற்காக ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தார்களே இந்த மக்கத்து வாசிகள். அந்த மூன்று வருடத்திலே சாப்பிடுவதற்கு வழி இல்லாமல் புற்களையும் பூண்டுகளையும் இலைகளையும் தலைகளையும் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தோமே, அது எனக்கு கஷ்டமில்லை, அது எனக்கு கஷ்டமில்லை. அதற்கு பிறகு நான் நடக்கின்ற பாதையிலே கல்லையும் முள்ளையும் போட்டு வைத்து கற்கள் புற்களும் என் காலிலே குத்தி ரத்தம் வடிந்ததே, அது எனக்கு கஷ்டமில்லை ஆயிஷா, அது எனக்கு கஷ்டமில்லை. நான் தாயிஃப் நகரத்தின் வீதியிலே இந்த ஏகத்துவத்தை எடுத்து வைத்து விட்டு பிரச்சாரம் செய்துவிட்டு நான் வருகிறேன். சிறுவர்களை ஏவி கல்லால் என்னை அடிப்பதற்கு அந்த மக்கள் முற்படுகிறார்கள். சிறுவர்களும் அப்பாவித்தனமாக என் மீது கற்களை எடுத்து வீசுகிறார்கள் ஆயிஷா. அந்த கற்கள் எல்லாம் என் மேனியிலே பட்டு விழுகின்றன, ரத்தம் வழிகிறது. அது கூட எனக்கு கஷ்டமில்லை ஆயிஷா, அது கூட எனக்கு கஷ்டமில்லை. அப்படி வழிகின்ற ரத்தத்தை கீழே விழுந்து விடாமல் என் மேனியிலே நான் தடவி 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 ஓடி வந்து கொண்டிருக்கிறேன், அது எனக்கு கஷ்டமில்லை ஆயிஷா. அந்த நேரத்திலே அருமை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உடனே இறங்கி வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், நாயகமே, உங்களை கல்லால் அடித்த இந்த ஊர் மக்களை நீங்கள் உம் என்று ஒரு வார்த்தை சொல்லுங்கள், இரண்டு மலைகளுக்கு மத்தியிலே நசுக்கி அழித்து விடுகிறேன் என்று சொல்கிறார். அதைத்தான் தாங்க முடியவில்லை ஆயிஷா, என்னால் நான் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? ஒரு ஊர் மக்களை ஒட்டுமொத்தமாக அழிக்கப் போகிறேன் என்று சொல்கிறார், என்னால் எப்படி தாங்க தாங்க முடியும்? என் மனதை அதிகம் பாதித்த விஷயம் அவர் அழிக்கப் போகிறேன் என்று சொன்னதுதான் என்கிறார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம அப்படி சொல்லுவோமா? யோசித்து பாருங்கள். சரி, நீங்க கேட்கலாம், அப்படின்னா அந்த ஊர் மக்களை அழிக்கிறதுக்கு தானே ஜிப்ரீல் வந்திருக்கிறாரு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல பாசம் இல்லையா அப்படின்னு கேட்டா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நாயகமே, நான் வானத்திலிருந்து பல தடவை இறங்கி வந்திருக்கேன் பூமிக்கு, அதுல ரொம்ப ஃபாஸ்டா வெகு சீக்கிரமாக வந்தது நான்கு தடவை. எத்தனையோ முறை வானத்திலிருந்து பூமிக்கு வந்திருக்கிறேன் நாயகமே, ஆனா ரொம்ப குயிக்கா இவ்வளவு ஃபாஸ்டா நான் என்னைக்குமே வந்ததில்லை, சிரமப்பட்டு நான் வந்தது நான்கு தடவை. அதுல ஒரு தடவை என்ன தெரியுமா நாயகமே, அந்த தாயிஃப் நகரத்து மக்களிடம் அடி வாங்கி உடம்பிலிருந்து ரத்தம் வழிகிறது, நீங்கள் ஓடி வருகிறீர்கள். அல்லாஹ் சொல்கிறான், அருமை ஜிப்ரீலே, நீங்கள் உடனே பூமிக்கு செல்லுங்கள், என் ஹபீபுடைய மேனியின் மீது ரத்தம் வழிகிறது, அது ஒரு சொட்டு பூமியிலே விழுந்தால் கூட பூமியில் ஒரு புற்பூண்டு முளைக்காது, பூமி வறண்டு விடும், ஞாபகம் இருக்கட்டும். எனவே அந்த ரத்தம் கீழே விழுந்து விடாமல் அதை தாங்கி பிடித்து தாஹா நபியினுடைய மேனியிலே தடவி விடுங்கள் ஜிப்ரீலே என்று அல்லாஹ் சொன்னான். அப்படி சொன்னபோது நான் ஏழு வானத்திற்கு மேலே இருந்தேன், அரிசிக்கு பக்கத்திலே இருந்தேன். உடனே செல்லுங்கள், அது வழிவதற்குள் துடையுங்கள். எவ்வளவு நேரம் ஆகும்? கல்லுப்பட்டு ரத்தம் தெரிக்கிறது, தெரித்து விழுகிற அந்த இரத்த துளிகள் தரையிலே விழுவதற்கு எவ்வளவு நேரம்? அந்த செகண்டுக்குள் ஜிப்ரீல் வந்திருக்கிறார். எவ்வளவு ஃபாஸ்டா வந்திருக்கலாம். ஓடி வந்து தரையிலே விழுந்து விடாமல் தாங்கி பிடித்து அந்த இரத்த துளியை அவர் தாங்கிக் கொள்கிறார்.
ஜமாத்தார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, வாலிப நண்பர்களே, நிர்வாக பெருமக்களே, பாசத்திற்குரிய இமாம்களே, அன்பு சிறார்களே, அல்லாஹ்வுடைய இந்த அற்புதமான லைலத்துல் கத்ர் என்ற இந்த இரவில் எல்லா விதமான பலாபலங்களையும் அருள் வளங்களையும் அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் உலக முஸ்லிம்கள் அத்துணை பேர்களுக்கும் தந்தருள் புரிவானாக என்ற நல்ல துவாவோடு உங்கள் எல்லோருடைய துவாயும் ஆதரவு வைத்து எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
லைலத்துல் கத்ர். இந்த கூட்டத்தெல்லாம் பார்க்கும் பொழுது தினமும் லைலத்துல் கத்ரா இருந்தால் நல்லா தான் இருக்குமோ அப்படின்னு தோணுது. ஆ? இருந்தாலும் டெய்லி பிரியாணி சாப்பிட்டா நல்லா இருக்காது, எப்போவாச்சும் ஒருக்க பிரியாணி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். நம்ம பாய்மார்னாலே வெள்ளிக்கிழமை பிரியாணின்னு வச்சுருக்கோம். அதனால் லைலத்துல் கத்ரை அல்லாஹு தஆலா இந்த இரவாக கபூல் செய்து இந்த இரவிலே நமக்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் தருவானாக. இப்போ என்ன அப்படின்னா, ஒரு கேள்விக்குண்டான பதிலோடு நம்முடைய பயான் நிகழ்ச்சி நிறைவு பெறும். ஒரே ஒரு கேள்வி தான். அந்த கேள்விக்கு வந்து பதில் தெரியணும், நாம காலத்தின் கட்டாயம். என்ன கேள்வி அது? அதாவது இந்த ஜென்ரேஷனுக்கு இந்த கேள்வி நிறையவே இருக்கிறது, அடுத்த தலைமுறைக்கும் இன்னும் பயங்கரமா இருக்கும். அதனால நாம தெரிஞ்சு வச்சாதான் நம்ம அடுத்த தலைமுறைக்கு இந்த விஷயத்தை கொண்டு போக முடியும் என்ற அடிப்படையில் அல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்கின்ற பொழுது முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் அறிமுகப்படுத்துறான். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலுல்லாஹ் தான், அல்லாஹ்வுடைய தூதர் தான் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? என்ன ஆதாரம்? நாம ஹதீஸை நம்புறோம், குர்ஆனை நம்புறோம், நமக்கு அந்த ஈமானிய உறுதி இருக்குது, ஓகே. இன்னொருத்தர் வந்து கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், சகோதர மதத்தவர் தான் வந்து கேட்கிறாரு, உங்களுடைய நபி நபி தாங்கிறதுக்கு என்னப்பா ஆதாரம் அப்படின்னு கேட்டா அதுக்கு நமக்கு பதில் வேணும்ல. அது பதில் சொல்லணுமா என்ன? அடுத்த ஆள் கேட்கறது இருக்கட்டும், நம்ம பேர பிள்ளையும் கேட்குவான். சும்மா நீங்க வாட்டில சொல்றீங்க, அவர் அப்படி செஞ்சார் இப்படி சொல்றீங்க, இப்பவே சமீபத்திலே கேட்கறான் அல்லவா? ஆ? எப்படிங்க அதெல்லாம் மேராஜுக்கு ஒரே இரவுல போயிட்டு வரலாம் சாத்தியமா? அந்த காலத்துல ராக்கெட்டே கிடையாது அப்படின்னு வருவான். அப்ப என்ன அப்படின்னா, நம்முடைய பேர பிள்ளையும் அந்த கேள்வியை கேட்பானோ அப்படிங்கிற ஒரு டவுட்டோடி நாம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. ஆதார உலகம், எதையுமே அறிவுபூர்வமாகவும் ஆதாரபூர்வமாகவும் அணுகி பார்க்கக்கூடிய ஒரு உலகத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிதான், அல்லாஹ்வுடைய தூதர் தான், அவர் உண்மையிலே மிக மகத்தானவர் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரத்தை சொல்லுவீங்க? வேணும்ல, அந்த கேள்விக்கு பதில் வேணும்ல. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, புகாரி ஷரீஃப்ல இடம் பெற்றிருக்குது, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களில் யாரும் ஈமானை பரிபூர்ணப்படுத்தியவராக ஆக முடியாது, எதுவரை என்றால் நான் அவரிடத்திலே அவருடைய பெற்றோரை விட, அவருடைய பிள்ளைகளை விட, அவர்களுடைய எல்லா மக்களையும் விடவும் நான் அவரிடத்திலே பிரியமானவராக ஆகும் வரை உண்மையான மூமினாக ஆக முடியாது அப்படின்னு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஈமானுடைய ஒரு ஒரு தொங்கோட்டமாக, ஈமானுடைய ஒரு கொழுவுதலாக நபியுடைய முஹப்பத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்திருக்கும் பொழுது நம்முடைய ஜெனரேஷனுக்கு வந்து நபி நபி தான் அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன ஆதாரம் சொல்ல போறோம்? அது தேவையில்லை.
அந்த கேள்விக்குண்டான பதிலை இன்றைய தினம் நாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம தெரிஞ்சு மனசுல வச்சுக்கிட்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தாலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத் நாள் வரை ஈமானுடைய அடையாளமாக சொன்ன அந்த முஹப்பத்தை அல்லாஹ் தஆலா எல்லோருக்கும் நசீபாக்குவான் என்பதிலே சந்தேகம். ஏன்னா ஹதீஸ் ஆயத்தை வைத்து நாமெல்லாம் நம்புறோம், அதுல சந்தேகமே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த காலத்துல நபி தான் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கூட வாழ்ந்தவங்க அவர்கள் செய்த விஷயத்தை பார்த்தார்கள், அவர்கள் செய்த அதிசயத்தை பார்த்தார்கள், அதுல சந்தேகமே கிடையாது. நபி நபிதாங்கிறதுக்கு பெரிய ஆதாரம்லாம் சொல்லணும் தேவையில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, நான் ரசூலுல்லாஹ், எனக்கு வஹி வருதுன்னு சொன்னிட்டு மக்கத்து குறைஷி எல்லாம் கேட்டாங்க, எங்க கூட தான் இருந்தீங்க, என்ன வஹி வருதுன்னு சொல்றீங்க? சாதாரணமா கேட்பாங்கல்ல, பொதுவா அப்படித்தான். நீங்க என்ன திடீர்னு வஹி வருதுன்னு சொல்றீங்க, நீங்க நபிதாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்ல சொன்னா, நான் நபிதான் என்பதற்கு என்ன ஆதாரம் தெரியுமா? இந்த உலகத்தில் எந்த தலைவரும் சொல்லாத ஒரு அற்புதமான வார்த்தையை சொல்றாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கை தான் ஆதாரம். உங்களிடத்துல நாற்பது வருஷ காலம் உங்களோடு வாழ்ந்திருக்கிறேன், உன்னை உங்களோடு குடித்திருக்கிறேன், உங்களோடு ப-, பருகி இருக்கிறேன், உங்களோடு சாப்பிட்டு இருக்கிறேன், உங்களோடு வியாபாரம் செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. என்னிடம் என்னைக்காவது பொய் வெளிப்பட்டதை நீங்க பார்த்திருக்கீங்களா? சிவதாசன் கேட்ட கேள்வி. நான் மது குடிச்சு நீங்க பார்த்திருக்கீங்களா? யாருடைய சொத்தையாச்சும் அபகரிச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த மனிதர் இவருக்கு நீ துரோகம் செய்துட்டான்னு சொல்லிட்டு ஒரு ஆளை காட்டுங்க, என்னுடைய வாழ்க்கை தான் ஆதாரம் சொன்னோன்னுட்டு ஏற்றவர்கள் அமைதியாக இருந்தது ஆச்சரியம் அல்ல, எதிரியும் அமைதியா இருந்தான். எதிரி அப்படியே அமைதியாயிட்டான். ஏன்னா குறை சொல்ல முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கையில அப்பழுக்கு இல்லாத வாழ்க்கை. அபூஜஹலும் ஒத்துக்கொண்டான், அபூலஹபும் ஒத்துக்கொண்டான், உமையா எல்லோரும் ஒத்துக்கொண்டார்கள் நபியுடைய வாழ்க்கையில குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி. அந்த வார்த்தையை சொன்னவன்ட்டு இஸ்லாத்துக்கு சாரசாரையாக வந்தார்கள் என்பதெல்லாம் வரலாற்றுடைய தொடர் நிகழ்வு. இப்ப இது போல ஆதாரம் மக்கத்து குறைஷிகள் ஒருக்க கேட்டாங்க, நீங்க நபிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? சும்மா உலகத்துல காட்டாதீங்க, எங்களுக்கு வான்ல காட்டுங்கன்னு சொல்லிட்டு நாம் நம்புகிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், இக்தரபத்தி ஸாஅத்து வன்ஷக்கல் கமர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? தன்னுடைய கையால் அந்த நிலவை பிளந்து காட்டினார்கள். ஈமானுடைய உச்சகட்டம், ஆன்மீக கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டும். அதை பார்த்தார்கள் அத்துணை குறைஷிகளும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே கிழிக்கிறாங்க, ஒரு துண்டு மஷ்ரிக்குக்கும் இன்னொரு துண்டு மக்ரிபுக்கும் போய் திரும்ப அது ஒன்று சேர்ந்தது. அதுக்கு என்ன ஆதாரம்? சேரமான் பெருமான் நம்முடைய இந்தியாவை ஆண்ட அந்த நேரத்தில் ஆண்ட மன்னர் சொல்கிறார், அந்த நிகழ்வை நானும் பார்த்தேன் என்பது அவருடைய வாழ்க்கை வரலாறு இருக்கு. அப்ப சுருக்கமா சொல்றேன், ஏன்னா நேரத்தினுடைய அருமை கருதி. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி நபிதாங்கிறதுக்கு அன்றைய தினத்துல ஆதாரம் காட்டினாங்க, ஆதாரத்தை நம்பினார்கள், ஆதாரத்தை நேரடியா பார்த்தார்கள். சஹாபாக்களுக்கு ஆதாரமே தேவைப்படல, ஏன்னா நபியுடையோடு நபியோடு சேர்ந்திருக்காங்க, அவர்களோட சேர்ந்திருந்தாலே போதும். ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கை மாதிரி தூய்மையான வாழ்க்கை யாருக்குமே இல்லை. ஒரு காட்டரபி ஹதீஸ்ல வருது, ஒரு காட்டரபி வந்து கேட்டாராம், ஐயுஹல் முஹம்மத், முஹம்மதே, ஏன்னா மத்தலீலு, என்ன ஆதாரம், நீர் நபி என்பதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு இது போன்ற மஜ்லிஸ்ல ஒரு காட்டுறதுல இருந்து கேட்கறாங்க. உடனே சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப கேட்டாங்களாம், நீ என்ன சொன்னா நம்புவ அப்படின்னு கேட்டாங்க. நான் நபிதாங்கிறத நீ என்ன சொன்னா நம்புவ அப்படின்னு சொன்னே, அவன் கையை அப்படி பொத்தி வச்சுக்கிட்டு காட்டுறான், என் கையில என்ன இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. திடீர்னு கையில என்ன இருக்குன்னு சொன்னா எப்படிங்க சொல்ல முடியும்? கையில என்ன இருக்கலாம்? பணம் இருக்கலாம், வேற ஏதாவது பொருள் இருக்கலாம், அல்லது தங்கம் வச்சிருக்கலாம், வைரம் வச்சிருக்கலாம், எதுவும் வச்சிருக்கலாம்ல. மஜ்லிஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்குது. சரதாரசன் வந்து கே-, இது நீ என் கையில என்ன இருக்குன்னு சொல்லிருங்க, நான் உங்களை நபின்னு நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சஹாபாக்களும் திகைச்சு போய் பார்க்கறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களாம், உன் கையில் இருக்கக்கூடிய கல்லிடத்தில் கேள், நான் என் நபி என்பதற்கு அது சாட்சி சொல்லும் என்று சொன்னார்களாம். அருமையான வார்த்தை பாருங்க. ஆ? அப்படி அதிர்ச்சி ஆயிட்டார் அந்த மனுஷன். இதெல்லாம் நடந்தது. இப்போ நமக்கு திரும்ப ஒரு கேள்வி வருது, அது ஹசரத் இதெல்லாம் ஹதீஸ், இதெல்லாம் அந்த காலத்துல நடந்தது, அவர்கள் நம்புனாங்க, ஓகே. நமக்கு நபி எனக்கு என்ன ஆதாரம்? ஏன்னா நம்ம பயப்புள்ள எல்லாத்தையுமே ஆதாரத்தோட தான் அணுகுறான். ஏன்னா அவ்வளோ டேலண்டா இருக்கான். இன்னைக்கு உள்ள ஜென்ரேஷனை வந்து சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆ? ஒரு அஜரத் அழகா ஒரு இடைச்சர்களாக ஒரு தகவல், நம்முடைய ஜென்ரேஷன் எப்படி இருக்கு அப்படின்னா, மேக்ஸ்ல டாப்பா இருக்கான், சயின்ஸ்ல ரொம்ப டாப்பா இருக்கான், டாக்டர்ஸ் உருவாயிட்டு இருக்காங்க, இன்ஜினியர்ஸ் உருவாயிட்டு இருக்காங்க, ரொம்ப அற்புதம். அதாவது படிப்புல அவனை அடிக்க ஆளே முடியாது. நுனிநாக்கு இங்கிலீஷ்ல அப்படி பிச்சு உதறான். நாம கேட்கறதுக்கு முன்னாடி பதில்லாம் டாப்பு டாப்புன்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜென்ரேஷன் பத்தி பேசிட்டு இருக்க சொல்ல ஒரு அஜித் கேட்டார், சரி அதெல்லாம் இருக்கட்டும், அவனோட பெத்தானா யாருங்கன்னு கேட்டாராம். அவன் what is that பெத்தா, who is that பெத்தா அப்படின்னு கேட்டான். ஏன்னா இந்த ஜென்ரேஷனுக்கு எல்லாம் தெரியுது, சயின்ஸ் தெரியுது, மேக்ஸ் தெரியுது, ஆஹ், வானவியல் தெரியுது, புவியியல் தெரியுது, ராக்கெட் தெரியுது, செல்போன் தெரியுது. ஆனா பெத்தானா யாரும் தெரியல. ஜென்ரேஷனுடைய கேப் பெத்தானா யாரும் தெரியுது இல்லைங்க. நம்முடைய அம்மாவுடைய அம்மா, நம்முடைய அம்மாவுடைய அம்மாவே அவனுக்கு தெரியல. டேய் கிராமத்துல ஒரு பாட்டியை பார்த்தோம்லடா, அதான்டா, ஓ அவங்க தான் பெத்தாவா அப்பதான் கேட்கறான் அவன். அப்போ இப்படிப்பட்ட இந்த ஜென்ரேஷனுக்கு நபி நபி தான் அப்படிங்கிறத நம்ம ஆதாரப்பூர்வமா கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய ஈமானுடைய வாழ்க்கை கியாமத் நாள் வரைக்கும் போகுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. எனவே தான் நாம் சொல்லுகிறோம், இந்த ஜென்ரேஷனுக்கு நபி நபி தான் என்பதற்கு என்ன ஆதாரம் சொல்ல போறோம் அப்படின்னா, அந்த காலத்தை வாழ்ந்தவங்களுக்கு நபி நபி தான்ங்கிறது ஆதாரம் தெரியும். இந்த காலத்தை வாழ்ந்தவங்களுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா ஒன்றே ஒன்றுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது எல்லாமே நடந்தது, அதுதான் ஆதாரம். சொன்னது நடந்தது என்பது மாத்திரமல்ல, நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை தாண்டி இனி நடக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிதாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா, நபி எதை சொன்னார்களோ அது மிக துல்லியமாக நடந்தது. நடந்தது ஆச்சரியம் அல்ல, இனி நடக்கவே இருக்கிறது. ஒரு நபியாக இருந்தால் மாத்திரம்தான் இதையெல்லாம் சொல்ல முடியும் என்பதை இந்த ஜெனரேஷனுக்கு நாம கொண்டு போகக்கூடிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கும்.
உண்மை இல்லைங்க. இந்த உலகத்துல பல தலைவர்கள் தோன்றினார்கள். நிறைய பேர்கள் சொன்னதெல்லாம் நடந்துச்சா அப்படின்னா சரித்திரம் அப்படி சொல்லலை. சிலது நடந்திருக்கலாம், சிலது நடக்கல. தங்களை தீர்க்கதரிசிகளாக, தங்களுடைய தங்களை வந்து உலகத்தில் சீர்திருத்த வந்த சீர்திருத்தவாதிகளாக காட்டிக் கொண்டவர்கள் கூட சொன்ன விஷயம் பல விஷயம் நடக்கல. நான் ஏற்கனவே ஞாபகப்படுத்திய ஞாபகம் உண்டு, புரிவதற்காக சொல்றேன். தலைவர்கள் சொன்னது நடக்காமல் போன பல சம்பவங்கள் உண்டு. அதாவது ஊபியில வந்து அகிலேஷ் யாதவ் ஆட்சி இருந்தது தெரியுமா? நமக்கெல்லாம் தெரியும் நினைக்கிறேன். ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். என்னுடைய கெஸிங் கரெக்டாக இருந்தால் நீங்கள் நெட்டில் அடித்து பார்த்துக்கலாம். அகிலேஷ் யாதவுடைய ஆட்சி. நான் கூட ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நிகழ்வை ஞாபகப்படுத்தியிருக்கேன். உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கா? பாட ஞாபகம் இல்லைன்னா இப்போ தைரியமாக சொல்லலாம். அதுக்கு தான் கேட்டேன், வேற எதுவும் இல்லை. தெரியுதுங்களா? அப்போ என்ன அப்படின்னா, ஊப்பியில் வந்து அகிலேஷ் யாதவுடைய ஆட்சி. அப்போ ராம் பாக்தேவ் ராம்தேவ் அப்படிங்கிற ஒரு சாமியார் என்ன பண்ணாருன்னா, திடீர்னு பத்திரிகையாளர்கள் மத்தியில் ஒரு அறிவிப்பு செய்கிறார். என்ன அறிவிப்பு செய்கிறார் அப்படின்னா, இந்தியாவுடைய கடனை அடைவதற்கு வேற ஒன்றும் செய்ய வேண்டிய தேவையில்லை, என்னுடைய ஞான திருஷ்டியால் நான் சொல்லுகிறேன். ஒரு குறிப்பிட்ட கோயிலை காட்டி, ஊப்பியில் உள்ள அந்த கோயில் இன்னைக்கும் நீங்க நெட்டில் அடிச்சு பாருங்க. இதெல்லாம் நான் வந்து ஏதோ சும்மா போற போக்கில் சொல்றேன்னு நினைச்சிடக்கூடாது, எல்லாமே ஆதாரபூர்வமான செய்தி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.